Hi friends, இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது ஆன்லைன் மூலமாக வேலை வாய்ப்புக்கான முதல் பட்டதாரி சான்றிதழ் அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி வெறும் முதல் பட்டதாரி சான்றிதழுக்கு மட்டும்தான் அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருந்தது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இ-சேவை Website, tnega Website இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதில் first graduate certificate for employment அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் புதுசாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா first graduate certificate இருக்கும். இது வந்து REV 104, இது REV 112. So first graduate for employment, அதாவது வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுப்பதற்கான முதல் பட்டதாரி சான்றிதழ் நீங்கள் TN இ-சேவை Website இல் நீங்களாவே வந்து ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். எங்கேயும் வந்து அலை தேவை கிடையாது. ஸோ அதற்கான ஒரு புது ஆப்ஷன் இப்போ கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த first graduate certificate for எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு நீங்கள் எந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணணும், அதுக்கு எவ்வளோ ஃபீஸ் வந்து ஆன்லைன் மூலமாக பே பண்ணணும், இது போன்ற தகவல் எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி 2023 இந்த வேலை வாய்ப்புக்கான முதல் பட்டதாரி சான்றிதழ் வழங்குவது குறித்த ஒரு வழிகாட்டு நெறிமுறைகள் அடங்கிய ஒரு அரசாணை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த அரசாணை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த அரசாணைக்கான PDF link நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதாவது இதில் நிறையா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை முதல்ல பார்க்கலாம். அது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இ-சேவை மையம் அந்த Website இல் போயிட்டு முதல் பட்டதாரி சான்றிதழ், வேலை வாய்ப்புக்கான முதல் பட்டதாரி சான்றிதழ் அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இது எதுக்காக நம்ம வாங்கி வைக்கணும் அப்படின்னா, இப்போ எப்படி நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணும்போது PSTM certificate இருந்தால் உங்களுக்கு ஒரு முன்னுரிமை கிடைக்குதோ, அதே மாதிரி அந்த அரசு சார்ந்த வேலை வாய்ப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க இந்த முதல் பட்டதாரி சான்றிதழ் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா. ஸோ முதல் பட்டதாரி சான்றிதழ்லேயே ரெண்டு வகை இருக்குது. நீங்கள் 12வது முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு முதல் பட்டதாரி சான்றிதழ், அதாவது நான் தான் என் குடும்பத்திலே முதல் முதல்ல டிகிரி வந்து படிக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் வாங்குறது வந்து வெறும் first graduate certificate. First graduate certificate for employment அப்படிங்கிறது தனி. அது என்ன அப்படின்னா, எங்கள் தலைமுறையிலேயே நான் தான் வந்து முத முதல்ல டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறது வந்து first graduate certificate for employment. So அந்த சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கும். அதாவது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் வேலை வாய்ப்புகள் வழியாக நிரப்பப்படுகின்ற அரசு பணியிடங்களில் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு முன்னுரிமை அளித்தல் தொடர்பாக ஸோ இந்த அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதைப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது முக்கியமாக பார்க்கலாம். இதில் வந்து யாருக்கெல்லாம் வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க இதன் மூலமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா தொற்றால் பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்கள், முதல் தலைமுறை பட்டதாரிகள், தமிழக அரசு பள்ளிகள் தமிழ் மொழியில் பயின்ற நபர்கள், அதான் PSTM certificate.
அதாவது வேலை வாய்ப்புகள் மூலமாக, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் மூலமாக நிரப்பப்படக்கூடிய அந்த வேலை வாய்ப்புக்கு முன்னுரிமை இந்த 3 கேட்டகரிக்கு மட்டும் கொடுக்குறாங்க. அதில் பாருங்க, ரெண்டாவது கேட்டகரி முதல் தலைமுறை பட்டதாரிகளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஓகே, இது கீழே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேராகிராஃப் இருக்கும். அந்த ஒவ்வொரு பேராகிராஃபும் எதை குறிக்குதுன்னா, இந்த மேலே 1 2 3 4 5ன்னு போட்டு அரசாணை நிலை எண் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த அரசாணையெல்லாம் எது எதுக்கு அப்படிங்கிறத இந்த ஒவ்வொரு பேராகிராஃப்லையும் அப்படியே சொல்லியிருப்பாங்க. தமிழில் தான் இருக்குது, எல்லாத்துக்கும் புரியும்படி நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அரசாணை கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தோம்னா 5வது பேஜில் ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அரசாணை நிலையன், அதாவது வேலை வாய்ப்பங்கள் வழியாக நிரப்பப்படும் அரசு பணியிடங்களில் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் வழங்குவது தொடர்பான விரிவான வழிகாட்டு நெறிமுறைகள். வருவாய்த்துறைக்கு வந்து இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பின்பற்றி தான் ஒரு நபருக்கு வந்து நீங்க முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு வழிகாட்டு நெறிமுறை வந்து இதுல சொல்லப்பட்டிருக்குது. இதுல பாத்தீங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து கன்சிடர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது சம்மந்தமா ஏற்கனவே நம்ம சேனல்ல 2023 ஏற்கனவே நம்ம சேனல்ல தெளிவாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான தம்ப்நெயில் இது. இந்த வீடியோக்கான லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். ஸோ இதை யார் அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து எதை பின்பற்றி ஒருத்தருக்கு வந்து அந்த முதல் பட்டதாரி சான்றிதழ் கொடுப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக அந்த வீடியோ வந்து பாருங்கள். 100% வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போது இந்த அரசாணைக்கான லிங்க்கும் கொடுத்துட்றேன். அதே மாதிரி இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் இந்த வீடியோக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போது நம்ம இந்த first graduate certificate for employment இது அப்ளை பண்ணணும் அப்படின்னா எந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் தான் தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ, அப்புறம் address proof document Aadhaar, applicant transfer certificate TC இருந்ததுன்னா அது, father transfer certificate, mother transfer certificate. ஏன்னா அவங்களாம் வந்து டிகிரி முடிக்கலை அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளமாக அந்த டிசி வந்து கேட்குறாங்க. Then next self declaration of applicant. So அதுலேயே ஒரு செல்ஃப் டிக்ளரேஷன் வரும், அதை கையெழுத்து போட்டுக்கணும். Then ration card, family card அப்படிங்கிறது ration card. Then self declaration of father, அப்பா கிட்ட இருந்து ஒரு டிக்ளரேஷன் வேணும். இந்த மாதிரி என் மகன் தான் வந்து முதல் தலைமுறை பட்டதாரி அப்படிங்கிற ஒரு டிக்ளரேஷன் கொடுக்கணும். Then self declaration of mother, அம்மாட்ட இருந்து ஒரு செல்ஃப் டிக்ளரேஷன் காப்பி வேணும். அதே மாதிரி educational certificate of the applicant, உங்களுடைய எல்லா எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டும் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். Then first graduate certificate on scholarship. இப்போ நீங்கள் ஸ்காலர்ஷிப், அதாவது முதல் தலைமுறை பட்டதாரிக்கு வந்து முதல் பட்டதாரி சான்றிதழ் ஏற்கனவே வாங்கியிருப்பீங்க. தலைமுறை பட்டதாரியில் முதல் பட்டதாரி சான்றிதழ் நீங்கள் காலேஜில் சேரத்துக்கு முன்னாடி, +2 முடிச்சுட்டு காலேஜில் சேரத்துக்கு முன்னாடி சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வந்து கிடச்சிருக்கும். ஸோ அந்த சர்டிஃபிகேட்டுக்கான காப்பியும் நீங்கள் இதில் அப்லோட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் அப்லோட் பண்ணிட்டு ஃபீஸ் வந்து எவ்வளோ பே பண்ணணும்னா 60 ரூபா வந்து பே பண்ணணும். ஸோ பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் தலைமுறை பட்டதாரி வேலை வாய்ப்புக்கான முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் கொடுத்துருவாங்க.
ஸோ இந்த ப்ரொசீட் அப்படிங்கிற பட்டன் கிளிக் பண்ணி தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிளாக தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கு நாங்கள் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். So first graduate certificate for employment இந்த ஆப்ஷன் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த தகவல் முடிஞ்சதுக்கு நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.